வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல், மக்களவை தேர்தல் என்பது நாம் எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு மிக முக்கியமான தேர்தல். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பெண்கள் இன்றைக்கு உரிமைகளை வாங்கியிருக்கோம் இல்லையா? ஒரு காலகட்டத்துல பெண்களை படிக்க வைக்க மாட்டாங்க. அந்த பெண்களுக்கு வேலைக்கு போகக்கூடிய உரிமை கிடையாது, வீட்டை விட்டு வெளியில போகக்கூடிய உரிமை கிடையாது. இன்று அந்த உரிமையை எல்லாம் பெரிய பெரிய போராட்டங்களுக்கு பிறகு நீதி கட்சி, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்கள், இன்று நம்முடைய முதலமைச்சர் என்று நமக்கான அந்த உரிமைகளுக்காக போராடிய தலைவர்கள் பெற்று தந்திருக்கிறார். பல பெண்கள் இந்த போராட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இத்தனை போராட்டத்துக்கும் முடிஞ்சு கடந்து இன்னைக்கு நாம் பெற்றிருக்கிற படிக்க கூட பெண்கள் மட்டும் இல்ல, ஒடுக்கப்பட்ட சமூகங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் படிக்க முடியாது. நிறைய பேருக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஒரு காலகட்டத்தில் சமஸ்கிருதம் படிச்சாதான் டாக்டராகவே முடியும். அதையெல்லாம் மாற்றியது திராவிட இயக்கம். இன்னைக்கு மறுபடியும் டெல்லியில இருக்கக்கூடிய மோடியுடைய அரசு, ஒன்றிய அரசு எப்படி நாம் கஷ்டப்பட்டு போராடி உரிமைகளை பெற்றோமோ அந்த உரிமைகளை எல்லாம் பறிக்கிறாங்க. ஒரு காலத்துல சமஸ்கிருதம் படிச்சு மே உயர்ந்த ஜாதின்னு சொல்லப்படுற ஜாதியில பிறந்தவங்க மட்டும்தான் டாக்டர் ஆக முடியும். அந்த சட்டத்தை தூக்கி போட்டுட்டு யார் வேணாலும் மெடிக்கல் காலேஜ்ல போய் படிக்கலான்ற உரிமையை, இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தது திராவிட இயக்கம். இன்று ஒன்றிய அரசாங்கம் நீட் பரீட்சையை கொண்டு வந்து நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் சாதாரண வீட்டு பிள்ளைங்க, வசதி வாய்ப்புகள் இல்லாத வீட்டு பிள்ளைங்க மருத்துவக் கல்லூரியில படிக்கணும்னா அது அரசாங்க மருத்துவக் கல்லூரி தான் இருக்கும். தனியார்ல போய் படிச்சா ஃபீஸ் ஜாஸ்தி, போக முடியாது. அதனால ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மருத்துவக் கல்லூரியை உருவாக்க வேண்டும் என்று உருவாக்கி இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமா மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது தமிழ்நாட்டில தான். அதனாலதான் இவ்வளவு டாக்டர்ஸ், கிராமப்புறத்துல இருந்து டாக்டர்ஸ், சாதாரண வீடுகள்ல இருந்து, அப்பா வந்து கூலி தொழிலாளி, விவசாயி, ஆனா நான் டாக்டரா படிச்சுட்டு இன்னைக்கு வெளிநாட்டுலாம் வேலை செஞ்சுட்டு இன்னைக்கு மறுபடியும் இந்தியாவுக்கு வந்திருக்கேன் மிகப்பெரிய ஒரு கல்வியோடு அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமைப்படக்கூடிய மருத்துவர்கள் இருப்பது தமிழ்நாட்டுல. இதையெல்லாம் ஒழிக்கக்கூடிய வகையில அந்த நுழைவுத் தேர்வு, நீட்டுக்கான நுழைவு தேர்வை அவர்கள் உருவ கொண்டு வந்து நம்ம பிள்ளைங்க நமக்கான கட்டின காலேஜ்ல, மருத்துவ காலேஜ்ல, மெடிக்கல் காலேஜ்ல படிக்க முடியாத நிலைமையை கொண்டு வந்துட்டாங்க. இப்ப புதிய இதுக்கு மேல புதிய கல்விக் கொள்கை, அந்த கல்வி கல்விக் கொள்கை ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வர அந்த புது கல்விக் கொள்கை அது நம்மளை அடுத்த நிலைக்கு கொண்டு போனோம். கொண்டு போல எல்லா காலேஜும் இப்ப மெடிக்கல் காலேஜுக்கு நுழைவுத் தேர்வு, அதுக்கப்புறம் அவங்க கொண்டு வர அந்த புது சட்டத்துல எல்லா கல்லூரிக்கும் பிஏ படிக்கணும்னா, பிஎஸ்சி படிக்கணும்னா, பிகாம் படிக்கணும்னா, இன்ஜினியரிங் படிக்கணும்னா, எதுக்கு படிக்கணும்னாலும், ஹிஸ்டரி பிஏ ஹிஸ்டரி படிக்கணும்னா கூட, எக்கனாமிக்ஸ் படிக்கணும்னா கூட நுழைவுத் தேர்வு, என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு நிலையை உருவாக்க அவங்க துடிச்சிட்டு இருக்காங்க. அந்த காலேஜுக்கும் இப்போ உங்க வீட்டுல யாரை எழுப்பி கேட்டாலும் நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, இல்லைன்னா உங்க பிள்ளைங்க என்ன படிக்கிறாங்கன்னா ஒரு டிகிரி சொல்லுவீங்க இல்லையா? ஆனா அந்த சட்டத்தை கொண்டு வந்துருச்சுன்னா மோடி அரசாங்கம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த பிள்ளையும் காலேஜுக்கு போக முடியாத ஒரு நிலையை உருவாக்கி காட்டுவார்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை கிடைக்காது, ஒரு நல்ல இடத்துல வேலை பார்க்க முடியாது. தலை நிமிர்ந்து இந்த சமூகத்திலே நாம எதை வேணாலும் செய்து காட்ட முடியும் என்ற அந்த தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது. அதனால இந்த தேர்தல் அப்படிங்கிறது பெண்களுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய தேர்தல். அதே நேரத்துல இந்த தேர்தல்ங்கிறது நம்முடைய அடுத்த தலைமுறை அவங்களுடைய வாழ்க்கை கெட்டு போய் விடாமல் நம்ம பாதுகாக்கணும்னா இந்த தேர்தல்ல நம்ம கடுமையாக உழைக்க வேண்டும். ஏன்னா இது ஒரு யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறாங்கிற தேர்தல் இல்லை. காலம் காலமாக இனிமேல நம்ம எதிர்காலம், நம்ம பிள்ளைங்களோட எதிர்காலம், நம்ம அமைதியா வாழறது, இது அத்தனையும் முடிவு செய்யக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ஒன்றிய அரசாங்கம், பிஜேபி ஆட்சி, மோடியோடைய ஆட்சி மத ரீதியாக யாரு வேணாலும் எந்த நம்பிக்கையும் இருக்கலாம், நம்பிக்கை இல்லாமலும் இருக்கலாம். நான் கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லலாம், நான் கோயிலுக்கு போவேன், இல்லைன்னா சர்ச்சுக்கு போவேன், மசூதிக்கு போவேன், எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய தனிப்பட்ட நம்பிக்கை. ஒருத்தங்க கோயிலுக்கு போறாங்க, ஒருத்தங்க மசூதிக்கு போறாங்க, சர்ச்சுக்கு போனோம்னா எல்லாம் ஒத்துமையா இருக்கலாம். அதுக்காக சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் அந்த நிலைமை இருந்ததும் கிடையாது. எல்லாமே சகோதரர்களாக சகோதரிகளாக ஒன்னாதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஆனால் இந்த மதத்தை வச்சு நமக்குள்ள சண்டையை உருவாக்கி அதுல அரசியல் லாபம் அடையணும்னு நினைச்சா இந்த சண்டை வர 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 பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? மணிப்பூர்ல ரெண்டு குழுக்களுக்கு இடையே சண்டை. இதுவரைக்கும் பிரதமர் போய் எட்டி கூட பார்க்கல. எல்லாரும் வீட்டை விட்டு ஓட வேண்டிய நிலைமை, போய் வேற ஒரு இடத்துல தங்கி மாதக்கணக்கிலே அவதிப்படக்கூடிய ஒரு நிலைமை என்று இன்னைக்கு வரைக்கும் அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த நிலை. பிள்ளைங்களை நாங்க போய் அந்த முகாம்கள்ல பாத்தீங்கன்னா கை குழந்தைகளை வச்சுட்டு பால் கூட கிடையாது, அந்த பிள்ளைங்களுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பெண்கள் அசிங்கப்படுத்தப்படுகிறார்கள், பாலியல் கொடுமைகளுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். ஆனா அதுக்கு நியாயம் கிடையாது, நீதி கிடையாது, விசாரணை கிடையாது. இந்த ஆபத்துகள் எல்லாம் இப்படி சண்டை மூட்டி பிரச்சனைகளை மூட்டி அதுல குளிர்காயணும், அரசியல் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத நிலை, ஒரு குழந்தைகளுக்கு பாதுகாப்பே இல்லாத நிலை அப்படிங்கிறத கொண்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்ல. ஒற்றுமையாக நிம்மதியாக நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்கிறாங்க, நம்ம அரசாங்கம் நம்மை பாதுகாக்கிறது. எங்க வீட்டு பொண்ணு படிக்கணும்னா புதுமை பெண் திட்டத்துல ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. எங்க வீட்டு பெண்கள் வெளியில போயிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக எங்க முதலமைச்சர் பஸ்ல கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யக்கூடிய விடியல் பயணத்தை எங்களுக்காக உருவாக்கி தந்திருக்கிறார் என்று பாதுகாப்போடு பெருமையோடு நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அமைச்சர் பேசும் பொழுது சொன்னாங்களே, இதுவரைக்கும் பெண்களுக்கு கல்லூரியில போய் படிக்கக்கூடிய பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இளைஞர்களுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் தமிழ் புதல்வன் என்ற அந்த திட்டத்தின் வழியாக வழங்கப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு கோடி பதினைஞ்சாயிரம் பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு தமிழ்நாட்டில அந்த ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறோம். நாம் ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நூறு நாள் வேலை இல்லையா? கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு நூறு நாளாவது விவசாய வேலை இல்லாத நாள்ல வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக தான் அந்த நூறு நாள் வேலை காங்கிரஸ் அரசாங்கம் இருந்த பொழுது நம்ம அந்த அரசுல ஒரு அங்கமா இருந்த போது கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த பாஜக அரசாங்கம் வந்த பிறகு அந்த திட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்கிற பணத்தை குறைச்சிக்கிட்டே வராங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் நான் சில மாதங்களுக்கு முன்னால் நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்ட போது முந்நூறு கோடி முன்னூத்தி இருபது கோடிக்கு மேல நமக்கு தரணும், தரல. இந் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவுல எந்த மாநிலத்துக்கும் நூறு நாள் வேலைக்கான காசை அங்க இருந்து கொடுக்கல. எங்க போனாலும் பெண்கள், தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, வேற மாநிலத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா கூட காசு ஏறல, காசு ஏறல, காசு ஏறல, வேலை பார்க்குறோம் காசு ஏறல. நூறு நாள் வேலையெல்லாம் யாருக்கும் கொடுக்கறது இல்லை. இருபது நாள், நாற்பது நாள், ஐம்பது நாள், இவ்வளவுதான். ஏன்னா மக்களுக்கான திட்டத்தை அவங்க குறைச்சிக்கிட்டே வராங்க. அதே போலதான் தமிழ்நாட்டுல நம்ம முதலமைச்சர் அடிக்கடி சொல்றாங்க, தமிழ்நாட்டில இருந்து வரி வாங்கிக்கிறாங்க இல்லையா மத்திய அரசாங்கம். ஆனா அந்த வரி ஒரு ரூபா வாங்கினா நமக்கு திருப்பி கொடுக்கறது இருபத்தி ஆறு பைசா தான். மிச்ச காசு வரதே இல்லை, அவங்க வச்சுக்கிறாங்க. ஆனா நம்ம கொடுக்குற காசுக்கு பதிலா யூபியில உத்தரப்பிரதேசத்துல ஒரு ரூபா கொடுத்தா ரெண்டு ரூபாவா திருப்பி கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து வஞ்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி நம்ம கிட்ட இருக்க காசை வாங்கி நமக்கு மழை வெள்ளம் வரும்போது ஒரு ரூபா கொடுக்கல. இன்னைக்கு கூட முதலமைச்சர் அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், வீடு இழந்தவர்கள், விவசாயிகள், மீன் பிடிக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களோட வலை அதெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தா, ஆடு மாடுகள் இறந்திருந்தால் அத்தனை பேருக்கும் நிவாரணத்தை அறிவித்தார்கள். அந்த நிவாரண தொகையிலே ஒரு ரூபாய் கூட மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் கொடுத்த காசு இல்லை. நம்ம நமக்கு இன்னும் அவங்க கொடுக்க வேண்டிய ஜிஎஸ்டி பாக்கி இருபதாயிரம் கோடி. modi அவர்கள் நமக்கு தர வேண்டிய பாக்கி இருபதாயிரம் கோடிக்கு மேல. இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் நாம் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது அந்த ஆட்சி மறுபடியும் வந்தால் மாசம் மாசம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை முதலமைச்சர் நமக்கு தராங்க இல்லையா, அது நிறுத்தப்படும். அதை கூட கொடுக்க முடியுமான்னு தெரியாத ஒரு நிலை வந்துவிடும் என்று நம்முடைய முதலமைச்சரே சொல்லக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு அவங்க பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். வெள்ளம் வந்தால் எது கேட்டாலும் காசு கொடுக்கறதில்லை. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய வரி தொகை நிலுவையில் இருக்கிறத கொடுக்கறது கிடையாது. நமக்கான எந்த திட்டத்துக்கும் modi ஆட்சி பிஜேபி காசு கொடுக்கறது இல்லை. இப்படி தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு, இங்கே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு எதிராகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக ஆட்சி என்பதை புரிந்து கொண்டு தேர்தல் வரப்போது அவங்களும் வருவாங்க, ஓட்டு போடுங்க இல்லையா? அப்ப கேளுங்க, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு எங்க கேக்குறீங்களா? எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு எங்கன்னு கேளுங்க. மழை வந்து வெள்ளம் வந்து சென்னை தூத்துக்குடி எல்லாம் பாதிக்கப்பட்ட போது எங்க போயிருந்தீங்கன்னு கேளுங்க. இடிஞ்ச வீட்டுக்கு எங்க முதலமைச்சர் நாலு லட்சம் ரூபாய் கொடுத்தார், நீங்க என்ன கொடுத்தீங்கன்னு கேளுங்க. எந்த திட்டமா இருந்தாலும் பேரை மட்டும் நீங்க வைக்கிறீங்க, காசு கொடுக்கறது எங்க முதலமைச்சர், நீங்க எங்க போனீங்கன்னு கேளுங்க. அப்படி கேட்டால்தான் அவர்களுக்கு இந்த தமிழ்நாடு என்ன என்பது நாம எல்லாத்தையும் திறந்துட்டு போவோம்னு நினைக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் பொங்கி எழுந்தாலே அவங்கள ஓட ஓட விரட்ட முடியும் என்பதை அவர்களுக்கு நாம் புரிய வைப்போம். இந்த தேர்தலிலே பெண்களுடைய பங்கு முதலமைச்சர் திண்ணை பிரச்சாரம் அறிவித்திருக்கிறார்கள். அது திண்ணை பிரச்சாரத்தோடு நாம் நிறுத்த வேண்டியதில்லை. எங்க போனாலும் உங்க பிரச்சாரத்தை, அந்த பிரச்சார ஆயுதத்தை நீங்கள் உங்களோடு எடுத்து செல்ல வேண்டும். நாலு பேரை பார்த்தா, ஒருத்தரை பார்த்தா, கடைக்கு போனா, ஒரு கல்யாணத்துக்கு போனா, கோயிலுக்கு போனா, எங்கே இருந்தாலும், இல்லைன்னா நாலு பேரை வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு காஃபி போட்டு கொடுத்து பேசி பேசிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த நேரத்துல தொடர்ந்து உங்கள் பிரச்சாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த தேர்தலிலே உங்கள் பிரச்சாரம் நமது வெற்றி என்பது இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய வெற்றி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை எல்லாம் சந்தித்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி.